இன்று பகல் நேரத்தில் ஈரான் தரப்புல இருந்து இஸ்ரேலுக்கு எதிரான மாசிவான தாக்குதலை செய்ய ஆரம்பிச்சிருக்காங்க. அதுவும் பல பாலிஸ்டிக் மிசைல்களை லான்ச் பண்ணி இருக்காங்கன்ற செய்திகள் வெளியே வந்திருக்கு. நேற்றிரவு தான் ஈரான் இஸ்ரேலுக்கு எதிரான தாக்குதலை மேற்கொள்வார்கள், அதுவும் ஒரு மிகப்பெரிய ஒரு தாக்குதலை மேற்கொள்வார்கள் என்று பலரும் எதிர்பார்த்தோம். பட் நேற்றிரவு மிகப்பெரிய தாக்குதல் எதனையுமே ஈரான் தரப்பிலிருந்து செய்யல. ஆனால் இன்றைய தினம் பகல்ல ஈரான் இஸ்ரேலுக்கு எதிரான மாசிவான தாக்குதலை செய்ய ஆரம்பிச்சிருக்காங்க. கிட்டத்தட்ட பல பாலிஸ்டிக் மிசைல்களை லான்ச் பண்ணியிருக்காங்கன்ற செய்திகள் வெளிவந்திருக்கு. இஸ்ரேலில் இருக்கின்ற முக்கியமான பகுதிகளை குறி வச்சு தான் இந்த தாக்குதல் இடம்பெற்றிருக்கு. உண்மையை சொல்லணும்னா இதை யாருமே எதிர்பார்க்கல. ஏன்னா வலிமையா ஈரான் தரப்புல இருந்து இரவு நேரங்களில் மட்டும்தான் தாக்குதலை மேற்கொள்வாங்க. இஸ்ரேலுக்கு எதிரான தாக்குதலை ஈரான் உழவுனாலுமே இரவு நேரங்களில் தான் செஞ்சிருந்தாங்க. அதுவும் ஒரு குறிப்பிட்ட டைம் வரும்போது ஈரான் தாக்குதலை மேற்கொள்வார்கள் என்பது உங்களுக்கு தெரியும். நேற்றிரவு கூட நிறைய பேர் ஈரான் தாக்குதலை மேற்கொள்வாங்க என்று வெயிட் பண்ணி கொண்டு இருந்தாங்க. பட் அவர்களுக்கு ஏமாற்றம் தான் மிஞ்சி இருந்தது. ஏனென்றால் நேற்றிரவு மிகப்பெரிய தாக்குதல் எதையுமே ஈரான் தரப்புல இருந்து மேற்கொள்ளல. ஆகவே ஈரான் தரப்புல இருந்து தாக்குதலை மேற்கொள்வாங்க, அதையும் இரவு நேரத்துல தான் தாக்குதல் மேற்கொள்வார்கள், இந்த ஒரு குறிப்பிட்ட நேரத்துல தான் தாக்குதலை மேற்கொள்வாங்க என்று நாங்களே ஊகித்திருக்கும் போது இதனை இஸ்ரேலும் ஊகித்திருப்பாங்களானு, இஸ்ரேலோட இராணுவம் ஊகித்திருப்பார்கள் என்பது ஈரானுக்கும் தெரியும். இதனால தான் ஈரான் தங்களுடைய டாக்டிக்ஸை மாற்றி இருக்காங்க என்றே சொல்ல முடியும். இரவு நேரத்துக்கு அட்டாக் பண்றதுக்கு பதிலாக இப்போது பகல் நேரத்தில் அட்டாக் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. இது சைக்காலஜிக்கல் ரீதியான வார்ஃபேராகவும் பார்க்கப்படுறது. அதே நேரத்தில் இது இஸ்ரேலுக்கு மிகப்பெரிய ஒரு பின்னடைவை ஏற்படுத்தி இருக்கு. ஏன் நான் இப்படி சொல்றேன் என்பதை நீங்க தொடர்ந்து செய்தியில பார்க்கும்போதே தெரியும். சரி, ஈரான் இஸ்ரேலுக்கு எதிரான தாக்குதலை மேற்கொள்ள ஆரம்பிச்சிருக்காங்களே, எந்தெந்த பகுதியில் தாக்குதலை மேற்கொண்டார்கள் என்பதை இப்ப பார்க்கலாம். முக்கியமாக இஸ்ரேலோட மொசாட் ஹெட் குவார்டர்ஸை ஈரான் தரப்புல இருந்து டார்கெட் பண்ணியிருக்காங்க. அதனை குறிவச்சு நிறைய மிசைல்களை லான்ச் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லப்படுகின்றது. இந்த மிசைல்கள் நேரடியாக இந்த ஹெட் குவார்டர்ஸை தாக்கியிருக்கின்ற செய்திகள் ஒரு பக்கம் வெளியே வருது. பட் அந்த செய்தி இன்னும் உறுதி செய்யப்படலை. ஆனால் ஈரான் தரப்புல இருந்து மொசாட் ஹெட் குவார்டர்ஸை டார்கெட் பண்ணி இருக்காங்க என்ற செய்தி உறுதி செய்யப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இஸ்ரேலில் இருக்கின்ற செக்யூரிட்டி கட்டிடங்களாக இருக்கட்டும், இஸ்ரேலில் இருக்கின்ற மற்ற உளவுத்துறை கட்டிடங்களாக இருக்கட்டும், அதாவது மொசாட்டினுடைய கிளை கட்டிடங்கள் இருக்கும் தானே, அதையும் குறிவச்சும் ஈரான் தரப்பிலிருந்து தாக்குதலை மேற்கொண்டிருக்காங்க. மிசைல்களை லான்ச் பண்ணி இருக்காங்க. அந்த மிசைல்களும் வெற்றிகரமான தாக்குதலை மேற்கொண்டிருக்கின்ற செய்திகளும் வெளியே வர ஆரம்பிச்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் ஈரான் லான்ச் பண்ணிய மிசைலால 3 ஃப்ளோர்ஸ் இருக்கின்ற விச்மேன் இன்ஸ்டிடியூட் ஆனது கொலாப்ஸ் ஆகி இருக்கின்ற செய்திகள் வெளியே வந்திருக்கு. இதன் மீதும் ஈரான் தரப்பிலிருந்து மிசைல்களை லான்ச் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் டெல் அவிவ் பகுதியில் இருந்த 8 ஸ்டோரி பில்டிங் ஆனது கொலாப்ஸ் ஆகி இருக்கின்ற செய்திகளும் வெளியே வந்திருக்கு. முக்கியமாக ஈரான் நடத்திய தாக்குதல் எடுத்து பார்க்கும்போது இஸ்ரேலோட கார்ட், அதாவது டெல் அவிவோட கார்ட் என்று சொல்லப்படுகின்ற ஸ்ட்ரென்த் பாயிண்ட்லேயே அடிச்சிருக்காங்க. இது இஸ்ரேல் எதிர்பார்க்கல. ஏனென்றால் ஈரான் தரப்பிலிருந்து மாசுவாக தாக்குதல் மேற்கொள்ள போறாங்க என்பது இஸ்ரேலுக்கு தெரியும். பட் எங்க அடிக்க போறார்கள் என்று இஸ்ரேலுக்கு தெரியல. ஆனால் ஈரான் தரப்புல இருந்து இஸ்ரேலுக்கு வலிக்கிற மாதிரி டெல்லவியோட சென்டர் பாயிண்டில் அடிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இவ்வளவு நாளுமே இந்த மொசாட் உளவமைப்பு தான் ஈரானுக்கு மிகப்பெரிய குடைச்சலை கொடுத்து கொண்டிருந்தாங்க என்று சொல்ல முடியும். இப்போ கூட இந்த இஸ்ரேல் ஈரான் போர் ஆரம்பிச்ச பிறகு ஈரானுக்கு மிகப்பெரிய சேதங்களை ஏற்படுத்தியது ஈரானுக்கு இருக்கின்ற மொசாட் உளவமைப்பு தான். அவர்கள் தான் ஈரானுக்கு இருந்து கொண்டு ஈரானுக்கு இருக்கின்ற முக்கியமான இடங்களுக்கு எதிரான தாக்குதலை நடத்தியபடியால் தான் ஈரானுக்கு மிகப்பெரிய இழப்புகள் ஏற்பட்டிருக்கு என்பதை ஈரான் தரப்பிலிருந்து சொல்லியிருந்தாங்க. ஆகவே இந்த மொசாட் உளவமைப்பினுடைய ஹெட் குவார்டர்ஸை எப்படியாவது அடிக்கணும் என்பது ஈரானோட பல வருட கனவாக இருக்கும். ஏனென்றால் பல வருடங்களாக ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையிலான பிரச்சனை ஆரம்பிச்சதுல இருந்து ஈரானுக்கு மொசாட் உளவமைப்பானது தங்களுடைய கைவரிசையில் காட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. ஈரான் தரப்புல இந்த அணு ஆயுதங்களை கண்டுபிடிக்க கூடாதுன்றதுக்காண்டி மொசாட் உளவமைப்பு ஈரானுக்கு இருக்கின்ற விஞ்ஞானிகளை இந்த போர் ஆரம்பிச்ச பிறகு கொள்ளையில, அதுக்கு முன்னே நிறைய தடவை கொண்டிருக்கிறார்கள். அதுக்கான செய்திகள் தொடர்ந்து வெளியே வந்து இருக்கும். ஆகவே இந்த மொசாட் உளவமைப்பு மேல ஈரானுக்கு மிகப்பெரிய ஒரு கோபம் இருந்தது. இப்போது இந்த போர் ஆரம்பிச்சபடியால் இந்த ஹெட் குவார்டர்ஸை குறித்து தாக்குவதற்கான ஒரு வாய்ப்பானது ஈரானுக்கு கிடைச்சபடியால் அந்த வாய்ப்பை ஈரான் இப்ப சரியாக பயன்படுத்தி இருக்காங்க. மொசாட்டோட ஹெட் குவார்டர்ஸை குறி வச்சு அடிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஈரான்ல இருக்கின்ற முக்கியமான இடங்கள் மீது இஸ்ரேல் தாக்குதலை நடத்துறபடியால் அதற்கு பதிலடியை கொடுக்கணும்ன்றதுக்காண்டியும் இஸ்ரேலோட பல பகுதிகளில் இப்போது தாக்குதலை மேற்கொள்ள ஆரம்பிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் டெல்லவியூக்கு அருகில் இருந்த இஸ்ரேலோட இன்டெலிஜென்ட் ஆபீஸை குறிவச்சும் தாக்குதலை நடத்தி இருக்காங்க. இந்த தாக்குதலில் ஒரு காமெடியான விஷயம் என்னென்றால் ஈரான் தரப்புலேருந்து மிசைல்கள் வருது. இந்த இன்டெலிஜென்ட் ஆபீஸுக்கு அருகில தான் இஸ்ரேலோட முக்கியமான ஆரோ 3 ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டமானது இருந்திருக்கு. பட் ஈரான் லான்ச் பண்ணிய மிசைலில் 3 மிசைல்கள் இந்த ஆபீஸில் குறிவச்சு தாக்குதலை நடத்தி இருக்கு. ஆரோ 3 மிசைலுக்கு அருகில தான் இந்த ஆபீஸ் இருந்திருக்கு. அந்த ஆபீஸில் வெற்றிகரமான தாக்குதலை இந்த மிசைல்கள் தாக்குது. பட் ஆரோ 3 ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டத்தால் இந்த மிசைல்களை சுட்டு வீழ்த்த முடியலை. ஆகவே இஸ்ரேலோட ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டங்கள் தொடர்ந்து டம்மியாக மாறிக்கொண்டிருக்கு என்பதற்கு நிறைய உதாரணங்கள் தொடர்ந்து வெளியே வந்து கொண்டிருக்கு. நிறைய ஆதாரங்கள் வெளியே வந்து கொண்டிருக்கு என்று சொல்ல முடியும். இப்ப இஸ்ரேலோட ஆரோ 3 ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் டம்மியாக மாறி இருக்கு. ஏற்கனவே அயன்டோம் டம்மியாக மாறிட்டது. இப்ப இஸ்ரேலோட ஆரோ 3 ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் டம்மியாக மாறிட்டது. அது மட்டும் இல்லாமல் அமெரிக்கா இஸ்ரேலுக்கு கொடுத்த டாட் ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் டம்மியாக மாறி இருக்கு என்று சொல்ல முடியும். அந்த ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டத்தாலையும் ஈரான் லான்ச் பண்ணிய மிசைல்களை சுட்டு வீழ்த்த முடியல. இப்படி இருக்கிற இஸ்ரேலோட மொசாட் ஹெட் குவார்டர்ஸாக இருக்கட்டும், மற்ற செக்யூரிட்டி தளங்களாக இருக்கட்டும், கட்டிடங்களாக இருக்கட்டும், அதனை குறிவைத்து ஈரான் தரப்பிலிருந்து தாக்குதல் மேற்கொண்டபடியால் இது இஸ்ரேலுக்கு மிகப்பெரிய ஒரு இழப்பை ஏற்படுத்தும் என்று சொல்ல முடியும். இழப்பு ஏற்படுறதை விட மிகப்பெரிய ஒரு பின்னடைவை ஏற்படுத்தும். ஏனென்றால் மொசாட் உளவாளிகள் நிறைய நாடுகள் இருக்கிறார்கள், முக்கியமாக ஈரானுக்கு இருக்கிறார்கள். அவர்களுக்கான கம்யூனிகேஷன் செய்யறதுக்கு இந்த மொசாட் ஹெட் குவார்டர்ஸ் ஆனது முக்கியம் தேவைப்படும். இது முக்கியம் என்று சொல்றதை விட இந்த மொசாட் ஹெட் குவார்டர்ஸில் இருந்து தான் ஈரானுக்கு இருக்கின்ற உளவாளிகளோட இவர்கள் கம்யூனிகேஷன் பண்ண முடியும் என்று சொல்ல முடியும். இந்த மொசாட் ஹெட் குவார்டர்ஸை அடித்த உடனே கம்யூனிகேஷன் அனைத்துமே தடைப்பட்டு விடுமா என்று பார்த்தோம்னா இல்லை, கம்யூனிகேஷன் பண்ணுவார்கள். பட் அந்த கம்யூனிகேஷன் பண்ணுறதுக்கு வேறு வழிகளை அவர்கள் பயன்படுத்துவார்கள். அந்த வழிகளை பயன்படுத்துறதுக்கு கொஞ்சம் டைம் இருக்கும். ஆகவே கம்யூனிகேஷன் பண்ண முடியும், பட் சிறிதளவு டைம் இருக்கும். அவர்களுக்கு இது பின்னடைவை தான் ஏற்படுத்தும். எப்போதுமே கம்யூனிகேஷன் தான் முக்கியம். ஒரு போர் ஒன்று நடக்கும்போது கம்யூனிகேஷன் அங்கே முக்கியம். ஆகவே அந்த கம்யூனிகேஷனை தடை பண்ணுறதுக்காண்டி தான் இரண்டு தரப்புகளுமே மாற்றி மாற்றி அடிப்பார்கள். அந்த வகையில் இப்போது ஈரானுக்கு வாய்ப்பு கிடைச்சபடியால் இஸ்ரேலோட மொசாட் உளவமைப்பினுடைய ஹெட் குவார்டர்ஸை கூட வச்சு அடிச்சிருக்காங்க.
இஸ்ரேலில் இருக்கின்ற செக்யூரிட்டி பர்சனுடைய முக்கியமான கட்டிடங்களை குறிவச்சு அடிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் டெல் அவிவ் அருகில இருந்த கிலியோட் பேஸுக்கு அருகில இருந்த இஸ்ரேலோட மிலிட்டரி இன்டெலிஜென்ட் லாஜிஸ்டிக் சென்டரை குறிவச்சும் ஈரான் தரப்பிலிருந்து தாக்குதலை நடத்தி இருக்காங்க. இப்போது நான் ஈரான் தரப்பிலிருந்து தாக்குதலை நடத்தி இருக்காங்க என்று சொல்வது அனைத்துமே ஈரானோட பேலிஸ்டிக் மிசைல்கள் நேரடியாக அந்த இடத்துல தாக்குதலை நடத்தி இருக்கு. ஏர்டிஃபென்ஸ் சிஸ்டங்கள் இருந்தாலும் அதனை தாண்டி நேரடியாக இந்த மிசைல்கள் விழுந்து இந்த இடங்களில் தாக்குதலை நடத்தி இருக்கு. இதனைத்தான் நான் இப்போ உங்கள்கிட்ட சொல்றேன். மற்றும்படி பக்கத்தை விழுந்து வேறு இடத்தை விழுந்து அந்த மிசைலானது வெடிச்ச பிறகு அதிலிருந்து வருகின்ற அதிர்வின் மூலம் இந்த கட்டிடங்களுக்கு சேதம் ஏற்படையில. இந்த மிசைல்கள் அனைத்துமே நேரடியாக போய் தாக்கி இருக்கு என்பதைத்தான் நான் இப்போ சொல்லிக்கொண்டு இருக்கேன். இப்படி ஈரான் தரப்புல இந்த இஸ்ரேலுக்கு எதிரான தாக்குதலை செய்ததை தொடர்ந்து ஆரம்ப கட்டத்தில் 5 பேர் காயமடைந்திருக்காங்க என்ற செய்தியில் வெளிவந்திருக்கு. கண்டிப்பாக இந்த எண்ணிக்கை அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. இறந்தவர்களோட எண்ணிக்கையும் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு ரொம்பவே அதிகமாக இருக்கு. ஏனென்றால் வெற்றிகரமான தாக்குதல் செஞ்சிருக்காங்க. நேரடியாக இந்த தாக்குதலை மிசைல்கள் செஞ்சிருக்கு. ஆகவே இதனால கண்டிப்பாக உயிரிழப்புகளும் ஏற்பட்டிருக்கும். காயமடைந்தவர்களோட எண்ணிக்கையும் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு ரொம்பவே அதிகமாக மாறியிருக்கு. இப்படி இருக்கையில இஸ்ரேல் தரப்புல இருந்து லாஸ்டாக ஈரானுக்கு எதிராக மேற்கொண்ட தாக்குதல்ல ஈரானோட முக்கியமான டாப் கமாண்டராக இருந்த அலி சத்மானியை கொலை பண்ணி இருக்கோம் என்பதை இஸ்ரேல் தரப்பிலிருந்து சொல்லியிருக்காங்க. ஆகவே இஸ்ரேல் தொடர்ந்து ஈரானோட முக்கியமான கமாண்டர்களை குறிவச்சு அழிச்சு கொண்டு இருக்காங்க என்பது தெளிவாக தெரியுது. ஆனால் இப்போ கொஞ்சம் வேகம் குறைஞ்சிருக்குன்னே சொல்ல முடியும். ஆரம்பத்தில் இஸ்ரேல் தரப்பிலிருந்து தாக்குதலை மேற்கொள்ளும் போது ஈரானோட நிறைய முக்கியமான நபர்களை நேரடியாக கொலை பண்ணி இருந்தாங்க. பட் நாட்கள் போக போக இந்த கொலை எண்ணிக்கையானது குறைய ஆரம்பிச்சிருக்கு. ஈரான் தரப்புல இருந்து கொஞ்சம் சுதாரிக்க ஆரம்பிச்சு சேஃப்டியாக இருக்க ஆரம்பிச்சிருக்காங்க என்று சொல்ல முடியும். அப்படி இருந்துமே ஒரு நபரை இஸ்ரேல் தரப்பிலிருந்து கொலை பண்ணி இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இஸ்ரேலோட முக்கியமான இலக்கு ஈரானோட சுப்ரீம் லீடர் தான். ஈரானோட சுப்ரீம் லீடர் எங்க இருக்கிறார் என்று தெரிஞ்சது என்றால் உடனடியாக அவரை கொலை பண்ற முயற்சியில இஸ்ரேல் ஈடுபடுவாங்க என்று சொல்ல முடியும். ஏற்கனவே நெத்தன்யாகு அவர்கள் இந்த சுப்ரீம் லீடரை கொலை பண்ணினாலே இந்த போரானது முடிஞ்சிடும் என்று சொல்லியிருக்கார். பட் உண்மையிலேயே சுப்ரீம் லீடரை கொலை பண்ணினால் இந்த போர் முடியுமா பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக முடியாது. இந்த போர் மிக பெருசாக மாறும். கண்டிப்பாக ஈரானில் இருக்க மக்கள் சுப்ரீம் லீடர் கொல்லப்பட்ட பிறகு மிகப்பெரிய கோபம் அடைவார்கள். இதனால் ஈரான் மாசிவான ஒரு தாக்குதலை இஸ்ரேலுக்கு எதிராக செய்வாங்க. இஸ்ரேலில் மக்கள் இருக்கிறாங்களோ இல்லையோ அதை பற்றி ஈரான் கவலைப்பட மாட்டாங்க. மாசிவான தாக்குதலை இஸ்ரேலுக்கு எதிராக செய்வாங்க. இதனால இஸ்ரேலை தரைமட்டமாகக்கூடிய வாய்ப்பு ரொம்ப அதிகமாக இருக்கு. பட் அதை பற்றி நெத்தன்யாவுக்கு கவலை இல்லை. ஏன்னாடா நெத்தன்யாவு தான் கிரீஸில் போய் பதுங்கி இருக்க. ஆகவே அதை பற்றி அவருக்கு கவலை இல்லை. இஸ்ரேல் தரைமட்டமானாலும் அதை பற்றி கவலை இல்லை. ஆனால் ஈரானை தரைமட்டமாக்கணும் என்பதுதான் இவரோட இலக்காக இருக்கு. இப்படி இருக்கையில இஸ்ரேல் தரப்புல இருந்து ஈரானுக்கு எதிராக மக்கள் குடியிருப்பை குறிவச்சும் தாக்குதலை நடத்தி இருக்காங்க. இப்படி தாக்குதலை நடத்தியதுல நிறைய கட்டிடங்கள் இடிபாடுக்கு சிக்கி இருக்கு. இப்படி இருக்கையில ஒரு பில்டிங்கோட இடிபாட்டுக்கு கீழே 3 மக்கள் உயிரோடு இருந்திருக்கிறார்கள் என்றும் அவர்களை ஈரானோட ரெட் கிராஸ் அமைப்பானது மீட்டிருக்கிறாங்க என்ற செய்தி வெளியே வந்திருக்கு. அதுக்கான வீடியோஸும் வெளியே வந்திருக்கு. ஆகவே இஸ்ரேல் தரப்புல இருந்து ஈரானில் இருக்கின்ற மக்கள் குடியிருப்பை டார்கெட் பண்றாங்க என்பது தெளிவாக தெரியுது. இது போர்க்குற்றம். இவர்கள் இப்படி டார்கெட் பண்ணிட்டு ஈரான் தரப்புல இருந்து இஸ்ரேலோட மக்களை குறிவைக்கிறாங்க என்று இஸ்ரேல் சொல்வது எப்படி ஏற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கு? நீங்கள் செய்வதைத்தான் ஈரான் செய்கிறாங்க. நீங்கள் என்ன செய்கிறீங்களோ அதுக்கு பதிலடியாக அதையே அவர்கள் திரும்ப செய்கிறாங்க. ரத்தத்துக்கு ரத்தம் என்ற மாதிரி அவங்க செஞ்சு கொண்டு இருக்காங்க. ஆகவே நீங்கள் மக்கள் குடியிருப்பை குறிவைக்காமல் இருந்தால் ஈரானும் மக்கள் குடியிருப்பை குறிவைக்க மாட்டாங்க. சரி, இஸ்ரேலா ஈரானா மக்களை குறிவைக்கிறாங்க என்று பார்த்தோம் என்றால், ஈரான் தரப்புல இருந்து மேற்கொண்ட தாக்குதலால் இஸ்ரேலில் இருக்கின்ற கிட்டத்தட்ட ஒரு 24 மக்கள் தான் கொல்லப்பட்டிருப்பார்கள் என்று சொல்லப்படுது. அதுவே இஸ்ரேல் ஈரானுக்கு எதிராக மேற்கொண்ட தாக்குதலில் கிட்டத்தட்ட 220க்கும் அதிகமான ஈரானிய மக்கள் கொல்லப்பட்டிருக்காங்க. ஆகவே யார் மக்களை குறிவைக்கிறார்கள் என்பதை நீங்களே புரிந்து கொள்ளுங்கள். பார்வையாளராகிய நீங்களே புரிந்து கொள்ளுங்கள். இஸ்ரேலா அல்லது ஈரானா, யார் மக்களை குறிவைக்கிறாங்க என்பதை நீங்கள் தெளிவாக புரிந்து கொள்ளுங்கள். ஆனால் இஸ்ரேல் தரப்புலேருந்து என்ன சொல்றாங்க? ஈரான் தான் மக்களை குறிவைக்கிறார்கள் என்று சொல்றாங்க. உலகத்தை திரும்ப திரும்ப ஏமாற்றலாம் என்று இஸ்ரேல் நினைக்கிறாங்க போல இருக்கு. பட் உலகத்தில் இருக்கிற மக்கள் இப்போ தெரிஞ்சுட்டாங்க. இப்போ சோசியல் மீடியா இருக்கிற வழியால், டெக்னாலஜி வேகமாக வளர்ந்தபடியால் யார் உண்மை சொல்கிறார்கள், யார் பொய்யை சொல்கிறார்கள் என்பதை ஈஸியாக கண்டுபிடிக்க முடியும். யார் என்ன செய்கிறார்கள் என்பதை சோசியல் மீடியாவில் போட்டாலே நிறைய பேர் தெரிந்து கொள்வார்கள். காசாவில் இஸ்ரேல் என்ன செய்தார்கள் என்பது அனைவருக்குமே தெரியும். ஆனால் இப்போ இஸ்ரேல் வந்து தாங்கள் ஏதோ நல்லவர்கள் மாதிரி பேசுறது சுத்த கேவலமாகத்தான் இருக்கு. இதே நேரத்தில் ஈரானோட IRGC தரப்புல இருந்து வருகின்ற மணி நேரத்தில் எங்களுடைய தாக்குதல்கள் இன்னுமே அதிகரிக்கும், அதுவும் புதிய வெப்பன்ஸை பயன்படுத்தி இஸ்ரேலுக்கு எதிரான தாக்குதலை மேற்கொள்ள போறோம்னு சொல்லியிருக்காங்க. ஏற்கனவே இஸ்ரேலுக்கு எதிராக ஈரான் மேற்கொண்ட தாக்குதலில் இஸ்ரேலுக்கு மிகப்பெரிய இழப்புகள் ஏற்பட்டிருக்கு. நிறைய பகுதிகள் தீப்பற்றி எரிஞ்சு கொண்டிருக்கு. நிறைய கட்டிடங்கள் இடிபாடுகளாக மாறியிருக்கு. இந்த நேரத்தில் புதிய மிசைல்களை பயன்படுத்தி இன்னுமே தாக்குதலை இன்க்ரீஸ் பண்ண போறோம் என்று IRGC தரப்பிலிருந்து சொன்னதுல இருந்து இஸ்ரேலுக்கு இன்னும் நிறைய இழப்புகள் காத்திருக்கு என்பது தெளிவாக தெரியுது. இந்த இஸ்ரேல் பாலஸ்தீன் போர் ஆரம்பித்த பிறகு இஸ்ரேல் காசாக்கு எப்படி கொடூரங்கள் செய்தார்களோ அதுக்கான கர்மாவே, அதுக்கான ஒரு நியாயத்தை, பாலஸ்தீன மக்களுக்கான ஒரு நியாயத்தை இப்போது ஈரான் தரப்புல இருந்து இஸ்ரேலுக்கு கொடுத்து கொண்டிருக்காங்க என்று சொல்ல முடியும். இஸ்ரேலுக்கான கர்மாவானது ஈரான் வழியாக இப்போது கிடைச்சு கொண்டிருக்கு. இதை நிறைய பேர், நிறைய உலக நாடுகளில் இருக்கிற மக்கள் கொண்டாடி தீர்த்து கொண்டிருக்காங்க. உங்களுக்கு ஒரு கேள்வி எழும்பும். இஸ்ரேலுக்கு எதிரான தாக்குதல் நடக்குது, இதனை பார்த்து யாராவது கவலைப்படுறாங்களா? அதாவது கட்டிடங்கள் நிறைய இடிபாடுகளுக்கு சிக்கியிருக்கு, நிறைய கட்டிடங்கள்ல தீ விபத்து ஏற்பட்டிருக்கு, நிறைய கட்டிடங்கள் அழித்தொழிக்கப்படுது. இதை பார்த்து உலக நாடுகளில் இருக்கிற மக்கள் கோவப்படுகிறார்களா அல்லது கவலைப்படுகிறார்களா என்று பார்த்தோம் என்றால், சோசியல் மீடியாவை நீங்கள் கொஞ்சம் திறந்து பார்த்தாலே தெரியும். இஸ்ரேல் மீது ஈரான் தாக்குதலை நடத்துவதை நிறைய பேர் கொண்டாடி தீர்த்து கொண்டிருக்காங்க, நிறைய மக்கள் கொண்டாடி தீர்த்து கொண்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இஸ்ரேலுக்கு எதிரான ஈரான் மேற்கொள்ளும் அந்த தாக்குதல்கள் போதாதுன்னு தான் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். ஏனென்றால் இப்படி மக்கள் சொல்றதுக்கான காரணம் என்ன? அவர்கள் தேவையில்லாமலே இப்படி ஒரு கொமெண்டை அடிக்க போறார்கள். இப்படி மக்கள் கொமெண்டை அடிக்கிறதுக்கு முக்கியமான காரணமே இஸ்ரேல் காசாக்கு எப்படியான தாக்குதலை மேற்கொண்டார்கள், பாலஸ்தீன மக்களுக்கு எதிரான எப்படியான கொடூரங்களை செய்தார்கள் என்பதை ஏற்கனவே இந்த உலகமானது பார்த்திருக்கு, உலகத்தில் இருக்கிற மக்கள் பார்த்திருக்கிறார்கள். இப்படி இருக்கையில் இஸ்ரேலுக்கான தண்டனை கிடைக்காதா, பாலஸ்தீன மக்களுக்கான ஒரு நீதியானது கிடைக்காதா என்று உலகத்தில் இருக்கிற மக்கள் ஏங்கிக் கொண்டிருந்த இந்த நேரத்தில் ஈரான் தரப்புல இந்த இஸ்ரேலுக்கு எதிரான தாக்குதலை மேற்கொள்ளும் போது இதுதான் நீதிக்கான தருணம் என்று சொல்லி உலகத்தில் இருக்கிற மக்கள் இதனை கொண்டாடி தீர்த்து கொண்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த தாக்குதல் போதாது, இன்னுமே செய்யுங்க என்பதுதான் உலக மக்களோட கருத்தாக இருக்கு, நிறைய மக்களோட கருத்தாக இருக்கு. அதே இஸ்ரேலுக்கு சப்போர்ட் பண்ற நபர்களும் இருக்கிறார்கள். அவர்கள் காசாவில் இஸ்ரேல் தாக்குதலை மேற்கொள்ளும் போது கொண்டாடிய நபர்கள் இப்போது இஸ்ரேலுக்கு எதிரான தாக்குதலை ஈரான் மேற்கொள்ளும் போது அழுது அழுது கொண்டு இருக்கிறார்கள் என்றே சொல்ல முடியும். பட் நிறைய மக்கள் இதனை நியாயம் என்று தான் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். இஸ்ரேலுக்கு எதிராக ஈரான் மேற்கொள்கின்ற தாக்குதலை அவர்கள் சரி என்று தான் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். இன்னும் அதிகமான தாக்குதலை செய்யுங்கள் என்று தான் சொல்லிக் கொண்டிருக்காங்க. இப்படி இருக்கையில அமெரிக்காவோட பிரசிடண்டாக இருக்கிற டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் சிபிஎஸ் நியூஸுக்கு கொடுத்த இன்டர்வியூல இந்த ஈரான் நியூக்ளியர் ப்ரோக்ராமுக்கான பிரச்சனையில ரியலான ஒரு எண்டை கொண்டு வரணும் என்று தாம் விரும்புவதாக சொல்லியிருக்கார். ரியல் என்றா எனக்கு புரியல. ஏன்னா ஈரானுக்கு எதிரான தாக்குதலை மேற்கொள்றதா, அதாவது அமெரிக்கா ஈரானுக்கு எதிரான போரை ஆரம்பிக்கிறதா, அல்லது அமெரிக்கா ஈரானில் அணு ஆயுதங்களை போடுறதா, அல்லது மேற்குலக நாடுகள் ஒன்றாக ஈரானுக்கு எதிரான போரை ஆரம்பிக்கிறதா, போரை ஆரம்பிச்சு ஈரானில் ஆட்சி மாற்றத்தை கொண்டு வந்து ஈரானை ஈராக் மாதிரி மாற்றுறதா, அல்லது லிபியா மாதிரி மாத்துறதா, அல்லது ஆப்கானிஸ்தான் மாதிரி மாத்துறதா, அல்லது சிரியா மாதிரி மாத்துறதா, எப்படி மாத்தினா தான் இந்த இஷ்யூல ரியல் என்றானது கிடைக்குமான்னு நீங்க நினைக்கிறீங்களா என்பதுதான் என்னுடைய கேள்வியாக இருக்கு. ஏனென்றால் அமெரிக்கா ஒரு விஷயத்துல ரியல் என்றானது வரணும் என்று சொன்னால் அந்த நாடையே முழுமையாக அழிப்பார்கள் என்பதுதான் உண்மையாக இருக்கு. லிபியா, ஆப்கானிஸ்தான், சிரியா, லெபனான் இப்படி நிறைய நாடுகளை எடுத்து பார்த்தாலே நிறைய நாடுகள் இப்போது சுடுகாடாக மாறியிருக்கு. அதுவும் யாரால? இந்த அமெரிக்காவால, இந்த இஸ்ரேலால. ஆகவே ஈரான் பிரச்சனையில், அதாவது ஈரானோட நியூக்ளியர் பிரச்சனையில ஒரு ரியல் என்றாந்து வரணும்னு ட்ரம்ப் அவர்கள் விரும்பினால் கட்டாயம் ஈரானின் சுடுகாடாக மாற்றுவதற்கு அவர் பிளான் போடுகிறார் என்பது தெளிவாக தெரியுது. இப்படி இருக்கல நாங்கள் அப்படியே ரஷ்யா உக்ரைன் பிரச்சனைக்கு வந்தோம் என்றால் ரஷ்யாவோட செக்யூரிட்டி கவுன்சிலோட செக்ரட்டரியாக இருக்கின்ற சோய்கு அவர்கள் இப்போது மறுபடியும் நார்த் கொரியாவுக்கு விசிட் பண்ணி நார்த் கொரியாவோட தலைவராக இருக்கின்ற கிம் ஜாங் உன் அவர்களை மீட் பண்ணி இருக்கார். இப்படி மீட் பண்ணும்போது கிம் ஜாங் உன் அவர்கள் என்ன கேட்டிருக்கார் என்றால், இப்ப நீங்கள் கடந்த ஒரு 2 கிழமைக்கு முன்னர் தான் எங்களுடைய நாட்டுக்கு வந்தீங்கள், இப்ப மறுபடியும் எங்களுடைய நாட்டுக்கு வாருங்கள், நீங்கள் ஒரு உங்களுடைய சொந்த வீட்டில் இருக்கிற மாதிரி ஃபீலான உங்களுக்கு ஏற்பட்டிருக்கான்னு கேட்டிருக்கார். ஏனென்றால் சோய்கு அவர்கள் அடிக்கடி இப்போது நார்த் கொரியாவுக்கு விசிட் பண்றார் என்று சொல்ல முடியும். அதுவும் ரஷ்யாவோட பிரசிடண்டாக இருக்கிற புடின் அவர்களோட நேரடியான ஓர்டரின் பேரில் தான் சோய்கு அவர்கள் நார்த் கொரியாவுக்கு விசிட் பண்றார். ஆகவே இப்படி இவர் நார்த் கொரியாவுக்கு விசிட் பண்ணியதுல இருந்து நார்த் கொரியாவுக்கும் ரஷ்யாவுக்கும் இடையில மிகப்பெரிய ஒரு டீலானது சைனாக போகுது என்பது தெளிவாக தெரியுது. நார்த் கொரியாட்ட இருந்து ரஷ்யாவுக்கு ஏதோ ஒரு மிகப்பெரிய உதவியானது தேவைப்படுது என்பதும் தெளிவாக தெரியுது. ஒருவேளை ஈரானுக்கு சப்போர்ட் பண்ணணும்ன்றதுக்காண்டி நார்த் கொரியாட்ட இருந்து வெப்பன்ஸை ரஷ்யா வாங்க போறார்கள் என்ற கேள்வியும் பல மத்தியில் எழும்பியிருக்கு. ஈரானுக்கு நேரடியாக நார்த் கொரியா சப்போர்ட் பண்ணணும், அதுக்கான மிசைல்களையும் ராணுவ வீரர்களையும் தாருங்கள் என்று சொல்லி நார்த் கொரியாவுக்கும் ஈரானுக்கும் இடையில இருந்து நார்த் கொரியாட்ட இருந்து வெப்பன்ஸை வாங்கி அதனை கார்கோ பிளேன் மூலம் ஈரானுக்கு கொண்டு போய் கொடுப்பதற்கான நடவடிக்கையில ரஷ்யா ஈடுபட போறாங்களான்னு தெரியல.
அல்லது நான் இப்போ ரஷ்யா உக்ரைன் பிரச்சனையில், அதாவது உக்ரைன் பிரச்சனையில் தலையிட்டு இருக்கிறபடியால் எங்களால் இப்போதைக்கு ஈரானுக்கு தேவையான உதவிகளை முழுமையாக செய்ய முடியாது. ஆகவே நாங்கள் உதவி செய்கிறதுக்கு ரெடியாகும் வரையுமே நார்த் கொரியா நீங்கள் ஈரானுக்கு தேவையான உதவிகளை கொடுங்கள் என்று புடின் அவர்கள் நார்த் கொரியாவுக்கு சொல்ல போறாரான்னு தெரியல. பட் ரஷ்யாவினுடைய செக்யூரிட்டி கவுன்சிலோட செக்ரட்டரியாக இருக்கின்ற சோய்கு அவர்கள் இப்போ நார்த் கொரியாவுக்கு விசிட் பண்ணியிருக்கார். அது 2 கிழமைக்கு முன்னதான் லாஸ்டாக விசிட் பண்ணியிருந்தார். இப்போ மறுபடியும் நார்த் கொரியாவுக்கு விசிட் பண்ணியிருக்கார். ஆகவே இந்த விஷயம் உலக அரங்கில் மிக பெருசாக பேசப்படுது. ஏதோ ஒரு காய் நகர்த்தங்களை ரஷ்யா செய்கிறாங்க, அது நார்த் கொரியா பயன்படுத்தி செய்ய போறாங்க என்பதும் தெளிவாக தெரியுது. ஆகவே இந்த வீடியோவில் நாங்கள் பார்க்க வந்த செய்தியில் இவ்வளவுதான். இந்த வீடியோ பற்றி உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட் பண்ணுங்க. அண்ட் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துக்கு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வைங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸை நீங்கள் உடனுக்குடன் பார்க்க முடியும். இன்னும் ஒரு வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன்.